ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன், என்ன தருவீங்க? உங்கள் எல்லாத்துக்கும் வயிறு நிறைகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன செய்வீங்க? Ulti Boss-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு இனிமேல் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய நிறைய புது அப்டேட்ஸ் இனிமேல் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு twist, Bigg Boss season 8 Tamil. இதுவரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம் நடக்க போகுது. இதுவரைக்கும் பிக் பாஸ் சீசனில் கமல் சார் டைரக்ட் பண்ண எந்த சீசன்ல இப்படி ஒரு விஷயம் இருந்தது கிடையாது. சீசனுடைய மிட்ல கிட்டத்தட்ட 50 நாட்களை இது நெருங்கும் பொழுது சீசனுடைய பிக் பாஸுடைய என்டையர் கான்செப்டை சேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த கான்செப்ட் அட்டர் ஃபெயிலியர்ன்றது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த கான்செப்டை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு டைரக்டரை அப்படியே தூக்கிட்டு மலையாளம் சீசன் 4 director plus Malayalam season 5 and 6 உடைய வீக்கெண்ட் டைரக்டராக இருக்கக்கூடிய ஹஃபீஸ் அப்படிங்கிறவரை, ஹஃபீஸ் ஷம்ஸ் அப்படிங்கிறவரை இந்த ஷோவுடைய டைரக்டராக வந்து வேலை பாருங்க வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி எண்டமோல் ஷைன் கூப்பிட்டு இருக்கதா தெரிய வருது. எப்படி பனிஜே நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்துட்டாங்க, நிறைய விஷயங்கள் இது பண்ணி பார்த்துட்டாங்க. 50 நாட்கள் utter flop. So entire concept மாறப்போது. Swap அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட வீடு, என்டையர் வீடு ஸ்வாப் ஆக போகுது இந்த வீக். பட் கேம்ஸ், ஸ்ட்ராட்டஜிஸ், இந்த கேம் அவங்க பார்த்த விதம், அவங்க கொடுத்த டாஸ்க் அனைத்துலேயுமே மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அட்லீஸ்ட் இன்னொரு 50 நாளைக்காவது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க? இனிமே அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த சீசன் ஹிட் ஆகணும் அப்படின்றது இப்போ நம்மளுடைய இது கிடையாது. இதுவரைக்கும் பிக் பாஸ் சீசன் போன 5 வருடங்கள் இல்லாத அளவுக்கு ரொம்ப கம்மியான டிஆர்பியில் இந்த சீசன் ஓடிக்கிட்டு இருக்கதா ஒரு நியூஸ் வருது. அதற்காகவே creative producer, creative director already மாற்றிட்டாங்க. இப்போ இந்த ஷோவுடைய டைரக்டராக வேற ஒரு ஆள் பொறுப்பேற்றுக்க போகிறாங்க அப்படின்றத இப்போ வந்திருக்கக்கூடிய அண்மை செய்தி. ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சார் நீங்கள் ஷோவோட டைரக்டரை மாற்றலாம், கான்செப்டை மாற்றலாம், எல்லாத்தையும் மாற்றலாம். ஆனால் இங்கே 2 பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய நட்பு உங்களால் மாற்றவே முடியாது. அந்த 2 பேர் யார் அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க. கமெண்ட் செக்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.